இன்றைக்கி நம்ம இரண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். முதல்ல வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய சிங்கப்பூர் பயணம். இரண்டாவது பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்து கடைசி நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி கொடுத்ததுனால நடைமுறைப்படுத்த முடியலன்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் ரொம்ப புலம்புறாரு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. முதல்ல வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை பற்றி நம்ம பார்த்துடலாம். அதிமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு நிபந்தனையை வச்சாங்க. எங்கள் வன்னிய பெருமக்களுக்கு வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார் அப்படின்னா, ஓகே நாங்களுக்கு வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு நாங்கள் தர்றோம்னு சொல்லிவிட்டு அந்த அவசர கதியில் அவசர கோலத்தில் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தார் இல்லையா, அப்போ வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை கொடுத்தாச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அப்போ வந்து தெளிவாக வந்து சொல்கிறாங்க, பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி நீங்கள் அதை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நடைமுறைப்படுத்துவாங்க, அதை வந்து அனுபவிப்பாங்க. ஆனால் இது நீதிமன்றம் போனால் இந்த சமயத்தில் நிற்காது அப்படின்னு சொல்லி தெளிவாக சொல்கிறாங்க. இதன் மூலம் தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ரொம்ப பாதிப்படைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதையும் காதில் போட்டுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியினுடைய சுயநலம்தான். எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம முதலமைச்சராக வரணும்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆசை. ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க, இவங்களை எப்படியாவது நம்ம தள்ளி விட்டுட்டு நம்ம வந்து எப்படி முதலமைச்சராக திரும்பி வந்துடணும்னு சொல்லிட்டு அவருடைய சுயநலம். அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, பாட்டாளி மக்கள் கட்சி தயவு இருந்தால் தான் நம்ம வந்து எடப்பாடி தொகுதியிலேயே வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நிலைமையில தான் அவருமே இருக்கார். ஏன்னா எடப்பாடி தொகுதியில் வன்னிய பெருமக்களுடைய வாக்கு வந்து அதிகமாக இருக்குது. எடப்பாடி தொகுதியில் வந்து எடப்பாடி பழனிசாமி நின்றாருன்னா வன்னிய பெருமக்களுடைய வாக்கு வந்து வேணும். அப்படி வேணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ளே இழுத்துக்கிறணும். உள்ளே இழுத்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அப்படிங்கிற ஒரு சுயநலத்தினால தான் அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடையே வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்து கொடுக்குறாரு. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டங்கள் வந்து வெடிக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட ஜாதிகள் இருக்கக்கூடிய தென் மாவட்டத்தில், குறிப்பாக வந்து முக்குலத்தோர் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தென் மாவட்டம் தான். இந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் வந்து பெருமளவும் வந்து பாதிக்கப்படுறாங்க. அப்போ வந்து இங்கே வந்து முக்குலத்தோருக்கும் துரோகம் பண்ணுறாரு எடப்பாடி பழனிசாமிக்கு, அங்கிட்டு வந்து இந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்த முடியாத அளவுக்கு இருக்கிறதுனால வன்னிய பெருமக்களுக்குமே வந்து துரோகம் பண்ணுறாரு. இரண்டு பேருக்குமே வந்து சேமாக வந்து துரோகம் பண்ணுறாரு.
இப்போ வன்னிய பெருமக்கள் வந்து அனுபவிக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னா அதுவுமே கிடையாது. அவசர கதியில் அவசர ஓலத்தில் கடைசி நேரத்தில் அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை கொடுத்தா எப்படி நடைமுறைப்படுத்த முடியும்? ஏன் இது என்ன இவர் அன்புமணி ராமதாஸுக்கு தெரியாதா? இல்லை, அவரும் வந்து ஒரு அரசியல்வாதி தான், அவரும் ஒரு மத்திய அமைச்சராக இருந்தவர். இந்த கடைசி நேரத்தில் இப்படி பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கணும் அப்படின்னா இதை நடைமுறைப்படுத்த முடியாதுன்னு தெரியாதா? தெரிந்துமே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை நான் வந்து வன்னிய பெருமக்களுக்காக வாங்கிட்டேன்னு வந்து அவர் அங்கே பெருமை பீத்தி அவர் வந்து அங்கே நிற்கக்கூடிய இடங்களில் வெற்றி பெறுவதற்காக அங்கே இருக்கிற மக்களையுமே அன்புமணி ராமதாஸ் வந்து ஏமாத்துறது மாதிரி தானே தெரியுது. நான் வந்து பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வாங்கிட்டேன், அப்போ என் மக்களுக்காக நான் வாங்கிட்டேன்னு சொல்லி அந்த மக்களை ஏமாத்துற மாதிரி தான் தெரியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமி யார் சொன்னாலும் கேட்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த இடத்துல இல்லை. ஏன்னா எப்படியாவது ஜெயிச்சு நம்ம முதலமைச்சராக வந்துட்டோம் அப்படின்னா ஒருங்கிணைப்பாளரை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பி விட்டுறலாம். அப்பவுமே வந்து பிளான் பண்ணிட்டார் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து எப்படியாவது கட்சியை விட்டு துரத்திட்டு இந்த கட்சியை நம்ம கையகப்படுத்திடணும், நம்ம தான் வந்து கடைசியில் கட்சியும் ஆட்சியும் நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி வந்துடணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் அப்பவுமே பிளான் பண்ணதுனால தான் பொதுச் செயலாளங்கிற ஒரு பதவிக்கு எடப்பாடி பழனிசாமி ஆசைப்பட்டார். இன்னைக்கு கட்சி பல பிரிவாக போயிருச்சு. இப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காரு, கடைசி நேரத்தில் கொடுத்ததுனால எங்களால் வந்து நடைமுறைப்படுத்த முடியல அப்படிங்கிறார். ஏன்னா நீதிமன்றம் போனால் நிற்காதுன்னு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. அதையெல்லாம் கேட்காம தான் எடப்பாடி பழனிசாமி இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வந்து கொடுக்குறாரு. இப்போ வந்து நீதிமன்றத்தில் போய் திமுக வந்து வலுவான வாதங்களை எடுத்து வைக்கலை அப்படின்னு வந்து அன்புமணி ராமதாஸ் சொல்கிறார் அப்படின்னா இதை வந்து திமுக மீது குற்றம் சாட்டுறதுக்கு என்ன இருக்குது? ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்த கணக்கெடுப்பில் வந்து வன்னிய பெருமக்கள் இவ்வளவு இருக்கிறாங்கன்னு சொல்லி பத்து புள்ளி ஐந்து சதவீதம் என்ன பன்னெண்டு சதவீதம் கூட கொடுக்கலாம். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த ஜாதியினருக்கு என்னென்ன ஒரு கொடுக்க முடியுமோ அதெல்லாம் வந்து கொடுக்கலாம். எதுவுமே நடத்தாமல் தென் மாவட்ட மக்களை புறக்கணிச்சிட்டு முக்குலத்தோரை புறக்கணிச்சிட்டு வன்னிய பெருமக்களுக்கு மட்டும் அந்த இல் அந்த இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கும்போது அப்போ எடப்பாடி பழனிசாமி சுயநலம் எப்படி இருக்குது? எடப்பாடி தொகுதியில் ஜெயிக்கணும், நம்ம வந்து முதலமைச்சராகணும், அந்த சுயநலத்துக்காக தான் அவர் அவசர கதியில் அந்த அந்த இடஒதுக்கீடை வந்து கொடுத்தது. இப்போ அன்புமணி வந்து புலம்புறதுல எந்த நியாயமே கிடையாது. திமுக மீது குற்றச்சாட்டு வைத்ததில் எந்த நியாயமுமே கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய சிங்கப்பூர் பயணம் எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரிலாம் கிடையாது. அங்கே போனால் அரசியல் அப்படி நடக்குமா இப்படி நடக்குமா, இது யார் யார் போய் சந்திக்க போகிறாங்க வைக்கிறாங்க அப்படிலாம் சொல்லி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரிலாம் அங்கே எதுவுமே வந்து நடக்காது. ஐயா போன வருஷம் எப்படி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போய் அந்த உடல்நிலையை சரி பண்ணிவிட்டு அவங்க உடல் பரிசோதனை பண்ணிட்டு வந்தாங்களோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் வந்து சிங்கப்பூர் போயிருக்காங்க. உடல் பரிசோதனை அந்த முடிந்த உடனே அவங்க வந்து திரும்பி வந்துடுவாங்க. எல்லாரும் இங்கே அரசியலில் இருக்கிறவங்க எல்லாரும் பண்ணுவாங்க, என்ன சொல்கிறாங்க, அங்கே ஏதோ நடக்க போகுது, இங்கே ஏதோ நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காதுகளுக்கு எட்டின அளவுக்கு அவங்க யூகத்துக்கு எட்டின அளவுக்கு பேசுகிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவருடைய சிங்கப்பூர் பயணம் பர்சனலாக வந்து அவங்க போயிருக்காங்க. ஐயா உடல்நிலையை வந்து பரிசோதனை பண்ணிவிட்டு கூடிய விரைவில் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தமிழகம் வந்துடுவாங்க. நன்றி, வணக்கம்.